கிளிநொச்சி புலோப்பளையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிமுத்து பூரணம் அவர்கள் 25-2-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான இளைய தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு புத்திரியும், காலம் சென்றவர்களான செல்லையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பிமுத்து அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா கந்தசாமி செல்லத்துரை கனகரத்னம் மற்றும் தர்மலிங்கம் தியாகராசா ராசேந்திரம் ராசா வேலாயுத பிள்ளை சிவம் சுந்தரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான வாரித்தம்பி செல்வரத்னம் மற்றும் ஆனந்தலட்சுமி சரஸ்வதி சரோஜாதேவி தவமணி முத்துலட்சுமி புனிதமலர் சரோஜாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அருள்தேவி செல்வராணி ராணி கோபாலகிருஷ்ணன் கண்ணன் கிருபாலட்சுமி ராசலட்சுமி ஸ்ரீஸ்கந்தராஜா ஸ்ரீ விஜயலட்சுமி திருமகள் திருப்பதி உதயமலர் கலா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற ஸ்ரீ காந்திதாசன் மற்றும் காராளசிங்கம் பரமேஸ்வரி, காலம் சென்ற யோகநாதன் வன்னியசிங்கம் நிமலதேவி மகேந்திரம் சுப்பிரமணியம் கஜேந்திரன் ஈசன் ஆகியோரது அன்பு மாமியாரும், நகுலினி நளாயினி பிரகதீஷ் ஷர்மிளா விஜிதா பிரேமினி ஜனகராஜ் அனிதா அனுரன் துளசிகா பகிரதன் பவித்ரன் துவேரதன் சதீஷ் பானுமதி பானுமதி கோபிகா வஜீகரன் நர்த்தனா திவ்யா தனுஷன் மதுஷன் கிருசன் ரேசிகா டிசானிகா கௌதம் கபில் சஞ்சய் கிருத்திகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், பிரணவ் கவிகினி ஜனோசன் அஸ்வினி திஸ்யா சாருஜா கஜனிகா லக்ஷிகன் பிரணவ் தியா பிரணீஸ் ரெஹன் சாய் சஸ்வின் ஹௌசிகா பிரணவ் துருவ் லியானா ஆகியோரின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.